வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். சேத்துப்பட்டு புனித தோமையார் மருத்துவமனையில் இலவச எலும்பு சிகிச்சை முகாமில் 500க்கும் மேற்பட்டோருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு புனித தோமையார் மருத்துவமனை மற்றும் தொழுநோய் நிலையத்தில் நடைபெற்ற இலவச எலும்பு சிகிச்சை முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு போலூர் சாலையில் உள்ள புனித தோமையார் மருத்துவமனை மற்றும் தோல் நோய் நிலையத்தில் எலும்பு முறிவு மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சை வாரத்தின் 7 நாட்களும் 24 மணி நேரமும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. நேற்று திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் பிற மாவட்டங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மாபெரும் இலவச எலும்பு சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமை புனித தோமையார் மருத்துவமனை மற்றும் தொழுநோய் நிலைய நிர்வாக செயல் அலுவலர் டாக்டர் மரியா ஆஷா, நர்சிங் கல்லூரி தாளாளர் அருட்சகோதரி மரியரத்னம் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று நிபுணர் டாக்டர் அருண்குமார் MS ortho மற்றும் மருத்துவர்கள் குழுவினர் முகாமில் காலை முதல் மாலை வரை பங்கேற்று சிகிச்சைக்கு வந்த 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவசமாக மூட்டு வலி, இடுப்பு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, குதிகால் வலி ஆகியவை கண்டறியப்பட்டு அவர்களுக்கு எக்ஸ்ரே, இரத்த பரிசோதனை, எலும்பு புரை கண்டறியும் பரிசோதனை, நரம்பு தளர்ச்சி கண்டறியும் பரிசோதனை என பல்வேறு பரிசோதனைகளை செய்து ஆலோசனை வழங்கி இலவச மருந்துகள் வழங்கினர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.